இறைவா, உமக்கு வணக்கம். என் செல்வங்களே, உங்களுக்கும் அதே வணக்கங்கள். இறைவன் ஒருவன், அவருக்கு வணக்கம். என் செல்வங்களே, உன உங்களுக்கு வணக்கங்கள். ஓகே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். எனக்கு தீபாவளி தீபாவளி என்று சொல்வார்களே, எனக்கு அதைவிட தீபாவளி தீபாவளி என்ன அழகான தமிழ் வார்த்தை. தீபாவளி என்றதை விட தீபாவளி என்று சொன்னால் ஒரு சுவையாக உணர்கிறேன். இந்த தீபாவளி தீபாவளி பண்டிகை விழா இவைகளை நினைக்கும்போது கல்யாண பரிசு என்னும் ஒரு தமிழ் படம், காதல் காவியம், அதிலே இந்த தீபாவளியை தீபாவளிக்கு முதலிடம் கொடுத்திருக்கிறார்கள். இன்பமான தீபாவளி, இனிமையாக அவர்கள் அனுபவிக்கும் தீபாவளி பாட்டு இருக்கிறது. சில காலங்களுக்கு பிறகு சோகமாக அந்த தீபாவளியை சோகமான முறையில் பாடும் பாட்டும் இருக்கிறது. வீடுகளிலே தீபாவளி கொண்டாடும் காட்சிகளை அதில் நன்றாக பதிவு செய்திருக்கிறார்கள். இங்கே எங்கே பார்த்தாலும் இன்றைக்கு தீபாவளி, நேற்று, இன்று, நாளை இந்த மூன்று நாட்களும் மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பூமி சக்கரம், மத்தாப்பு கம்பி, வானவெடிகள், ஒரு இடத்தையும் அவர்கள் விட்டு வைக்கவில்லை. பூமியிலே பூமி சக்கரத்தை சுழவிட்டு அந்த காட்சியை காணும்போது சூரியனே கீழே வந்து சுற்றுவதைப் போல் அவ்வளவு இன்பமாக மகிழ்ச்சியாக நாம் காண்கிறோம். அதற்கு மத்தியிலே மத்தாப்பு வகைகள், மத்தாப்பு கம்பிகள், பூத்தொட்டிகள் பல விதமான வண்ணங்களிலே பூத்தொட்டிகளை உருவாக்கி அதை கொளுத்தி அந்த பூ அந்த பூக்கள் பறப்பது போல அந்த பூத்தொட்டியிலிருந்து வரும் நெருப்பு வகைகளை நாம் கண்டு களிக்கிறோம். அதோடு விட்டுவிடவில்லை, வானவெடி வானத்திலே போய் வெடித்து பலவிதமான பலவிதமான வண்ண பொறிகளை, நெருப்பு பொறிகளை அது வானம் முழுவதும் பறக்க விட்டு விதவிதமான க வண்ணங்களிலே அது அது காட்சியளிப்பதை நாம் கண்டால் மிகவும் இனிமை இனிமையாக இருக்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. பாருங்கள், எல்லோரும் நல்ல இனிப்பு, தீபாவளி என்றாலே ஒரு இனிப்பு வகைகளும் நல்ல உணவுகளும் சமைத்து ஒருவர் ஒருவருக்கு பரிமாறிக்கொண்டு, ஒரு வீட்டிலேருந்து மற்ற அடுத்த பக்கத்து வீட்டுகளுக்கெல்லாம் பரிமாறிக்கொண்டு அவர்களும் அந்த இரவில் உணவை நல்ல உணவை உண்ணுவிட்டு வெளியே வருவார்கள். வந்து அவர்கள் பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்து வைத்திருக்கும் பட்டாசு வகைகளை அவர்கள் கொளுத்தி மகிழ்வதை நாம் காணும் பொழுது நம் உள்ளத்திலே இருக்கும் கவலையெல்லாம் எங்கே போய் விடுகிறது தெரியாது. அந்த கவலைக்கே இடமில்லை. கவலைக்கே கவலையை இந்த வெடிகள் வெடித்து அந்த கவலையெல்லாம் மறைத்து சின்ன பிள்ளையாக அனுப்பிவிட்டு நமக்கு மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அது ஒரு விளக்கு விழா என்றும் சொல்லலாம். தீப ஒளி, தீபாவளி இல்லை, தீபாவளி இல்லை, தீப ஒளி. ம் தாத்தா, நீங்கள் தீபாவளியை அதிகமாக அனுபவித்திருப்பீர்கள். நீங்கள் எத்தனையோ வருட காலமாக தீபாவளியை பார்த்திருப்பீர்கள். நாங்கள் இப்பொழுது தான் பத்து பதினஞ்சு வருஷம், இருபது இருபத்தஞ்சி வருஷம், முப்பது நாற்பது வருஷம், நாற்பது ஐம்பது வருஷம், ஐம்பது எழுபது வருஷம், ஐம்பது அறுபது வருஷம், அறுபது எழுபது வருஷம், எழுபது எண்பது வருஷம் தான் நாங்கள் கொண்டாடி அனுபவித்திருக்கிறோம். நீங்கள் எழுபத்தி நாலு வருஷமாக தீபாவளி அனுபவித்து இருக்கிறீர்கள் தாத்தா. உண்மையிலேயே உங்களுக்கு தீபாவளியை ரசிக்கும் வாய்ப்பு கிடைச்சது இருக்கிறது. நன்றி. நீங்கள் இன்னும் இன்னும் சில காலம் இருந்து நீங்கள் தீபாவளியை அனுபவிங்கள் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம் என்று சிறுவர்கள், குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாம் வாழ்த்துவதை நான் கேட்டிருக்கிறேன்.
ஓகே செல்வங்களே, வெளியில் நான் வீட்டுக்கு உள்ளே இருந்து உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். வெளியில் பயங்கரமான வெடி தப்ப வெடி பட்டாசுகள் டப்பாசுகள் எல்லாம் வெடித்து கொண்டிருக்கிறார்கள். வண்ண விதமான பூத்தொட்டிகளை கொளுத்தி அதை அனுபவித்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கையில் மத்தாப்பு வகைகளை பற்ற வைத்து அனுபவித்திருக்கிறார்கள். அங்கே பாருங்கள் சத்தம். அது டப்பாசு என்றுவதா சொல்வதா பட்டாசு என்று சொல்வதா எனக்கு தெரியவில்லை. ஊசி டப்பாசை. அப்போ வந்து சில சின்ன சின்ன டப்பாசுங்க இருக்கும். ஊசி டப்பாசு, மிளகா டப்பாசு, ஓலை டப்பாசு, பருப்பு டப்பாசு, பிஜிலி, இந்த மாதிரி பல விதமான சிறு சிறு குழந்தைகளுக்கு ஏற்ற வகையில் பட்டாசுகளை தயாரித்து இருந்தார்கள். இப்பொழுதும் அதே வகையான பட்டாசுகளை வேறு பல விதங்களில் தயாரித்திருக்கிறார்கள். வானவெடி, சில பயங்கரமான வெடி டப்பாசுகளை எல்லாம் தயாரித்து கொளுத்தி அந்த சத் அந்த நெருப்பை பார்த்து கொண்டு, அந்த பூ நெருப்பை பார்த்து கொண்டோம். அதிலிருந்து வரும் பயங்கரமான ஒலியை ஒரு பயந்த நிலையிலே அதை அனுபவித்து கொண்டோம். அந்த பட்டாசை, அந்த டப்பாசை அவர்கள் போயிட்டு bomb, atom bomb, atom bomb போன்ற டப்பாசுகளை போயிட்டு அது அங்கே வைத்து அங்கே பற்ற வைக்கிறதுக்கு போகிறார்கள். பயங்கரமான வெடி, அது வெடிக்கப் போகிறது தெரிந்தும் அது கிட்டே பயப்படாமல் அது கிட்டே அதற்கு இந்த தீ வைக்கிறார்கள். அந்த தீ வைத்த உடனே ஓடி தூரத்தில் வந்து அப்பேற்பட்ட சப்ப பயங்கரமாக அவர்கள் நினைக்கும் அந்த டப்பாசு அதை வெடிப்பதை தூரத்தை ரசித்து கொண்டு ஒளிந்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு அதை பார்த்து அது அனுபவித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட திருவிழா தீபா ஒளி திருவிழா. அதனுடைய முழு சரித்திரம் எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த பண்டிகையை, திருவிழாவை கொண்டாடும் காட்சிகளை நான் பார்த்து இருக்கிறேன். அதனுடைய உள்ள அர்த்தம், எதற்காக கொண்டாடுகிறார்கள் என்பதை என்னால் முழுமையாக நான் தெரிந்து கொள்ளாமல் நான் தவறான தவறாக நான் அதை பற்றி விமர்சிக்க அதை சொல்ல நான் விரும்பவில்லை. அதனுடைய உள்ள அர்த்தம், அது ஏன் அதை கொண்டாடுகிறார்கள் என்று தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் ரொம்ப மிகவும் அருமையாக சொல்வார்கள். ஓ, இப்பேற்பட்ட காரணத்தினால்தான் தீபாவளி தீபாவளியை கொண்டாடுகிறார்களா என்று நாம் ரசிக்க முடியும். மேல்வாரியாக நான் அதை பார்த்து அனுபவித்த காட்சியை அனுபவத்தை தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அது அது விஷயமாக தெரிந்து கொள்ள நமது முன்னோர்கள் இல்லை தெரிந்தவர்கள் மத சார்பாகவும் அல்லது அதனுடைய உள்ள அர்த்தம் எ எதனால் அதை கொண்டாடுகிறார்கள் என்று கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஓகே என் செல்வங்களே, நான் சில தீபாவளி பாட்டுகளை நான் கேட்டு அதை பிரதிபிக்கலாம் பிரதிபிக்கலாம் என்று யோசித்தால் அது காப்பிரைட் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு நான் போட்ட வீடியோ கூட விரயமாகிடக்கூடாது என்று பதிவான பாட்டுகளை நான் உங்களுக்கு போட்டு காட்ட நான் முடியவில்லை. எனக்கு நான் ரசித்த பல பாட்டுகள் பாட்டுகள் இருக்கிறது. அவைகளெல்லாம் பதிவு செய்த பாட்டுகள். நான் அவைகளை நான் நான் ரசித்த பாட்டுகளை நான் உங்களுக்கு போட்டு காட்டினால் அது நான் எதையோ காப்பி அடி அடித்து விட்டேன் என்று நான் என்று நான் அறிவித்த செய்திகளெல்லாம் கூட அது வீணாகிவிடும் என்ற காரணத்தினால் அந்த பாட்டுகளை நான் உங்களுக்கு போட்டு காட்ட முடியாமல் இருக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் தீபாவளியை பற்றி வந்த பல பாடல்களை கேட்டிருப்பீர்கள். அவைகளை நீங்களே நினைத்து கொண்டு அனுபவியுங்கள் என் செல்வங்களே. ஓகே, இறைவா வணக்கம் செல்வங்களே, வணக்கங்கள்.